பொங்கல் ஆஃபரா நம்ம விஆர் ஃபேஷன்ல பிளாட் 299க்கு இவ்ளோ கிராண்ட் ஹெவியான ஐட்டம் போட்டிருக்காங்கன்னா செம்ம சூப்பர்ல. சோ ஜஸ்ட் 299 ரூபாய்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்ல பாத்துட்டு இருக்கீங்க. நல்ல ஒரு ஃபோயில் பிரிண்ட்ல பாத்துட்டு இருக்கீங்க. வித் பெல்ட்டோட அட்டாச்மெண்டா இருக்கு. சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மால்ல ஆகட்டும் அண்ட் மார்க்கெட்ல ஆகட்டும் 600 அபோவ் தான் நம்ம இந்த மாதிரி பர்ச்சேஸே பண்ண முடியும். சோ ரொம்ப heavy heavy grand and quality item தான் இந்த டைம் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு மக்களே. சோ பொங்கல் ஆஃபர் செம்ம சூப்பரான ஆஃபர் தான். அண்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஜார்ஜெட் மெட்டீரியல்ல ஃபுல் ஃபிளோரல்ல வித் ஷல்வாரோட கிடைச்சிட்டு இருக்கு. இதுவுமே பாத்தீங்கன்னா 299க்கு நீங்க இதெல்லாம் பாத்துட்டு இருக்கீங்க.
நம்ம வீட்டு குட்டி கேர்ள்ஸுக்கு வந்து ட்ரெஸ்ஸஸ் இருக்கா அப்படின்னு. ஸோ இந்த வாட்டி இந்த பொங்கலுக்கு வந்து நம்ம குட்டி தேவதைகளுக்கும் நம்ம ட்ரெஸ்ஸஸ் இறக்கியிருக்கோம். ஸோ 8 வயசுல இருந்து 16 வயசுக்குரிய இருக்க கேர்ள்ஸ் எல்லாருக்குமே வந்து இந்த ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு, சில்க் மெட்டீரியல்ல இருக்கு, எக்கச்சக்கமான வெரைட்டிஸை இந்த VR ஃபேஷன்ல குமிச்சு வச்சிருக்கோம்.
அண்ட் ஒன் மோர் திங், இந்த மாதிரி சில்க் லைன் கூட உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு 8 வயசுல இருந்து 16 வயசு இருக்கக்கூடிய, சோ நம்ம வியா பண்ணிருக்கோம் பாத்தீங்களா, மாம் அண்ட் டாட்டர் கோல் கூட பண்ணலாங்க. அதே மாதிரி உங்களுக்கு டாப் பிளஸ் வந்து வித் பெல்ட்டோட கிடைச்சிட்டு இருக்குங்க. சோ அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு இந்த மாதிரி 3 பீஸ் செட்ஸ் கூட இந்த டைம் அவைலபிளா இருக்கு. இதுவுமே பாத்தீங்கன்னா ஜான் 5 வரைக்கும் மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. அண்ட் இதெல்லாம் நீங்க எங்க வாங்கணும்னு தெரியுமா? நம்ம VR ஃபேஷன்ல தான் இல்லையா?
ஸோ எங்க லொகேட்டா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரை நியூ ராஜ்மஹால் கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா அப்படியே ரிலையன்ஸுக்கு ஆப்போசிட்ல லாலா பேக்கரிக்கு பக்கத்து ஸ்ட்ரீட்ல தாங்க இருக்கு. ஸோ இன்னைக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அண்ட் ஒன் மோர் திங், முக்கியமா பாத்தீங்கன்னா இது டைரக்ட் விசிட் ஒன்லி தான், ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது. சோ பொங்கல் ஆஃபரா ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது இந்த மாதிரி ஒரு கிராண்டான ஹெவி கலெக்ஷன்ஸ் தான் வித் பெல்ட்டோட உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு மக்களே. சோ இதோட சைசஸ் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 5XL வரைக்குமே அவைலபிளா இருக்குது. And M, L, XL up to 5XL வரைக்கும் நீங்க எடுத்துக்கலாம். இதுல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஃபாயில் பிரிண்ட் ஆகட்டும் அண்ட் கிளாத் மெட்டீரியல் அவ்வளவு சூப்பரா இருக்கு மக்களே. சோ வெறும் 299 ரூபாய்க்கு இந்த டைம் செம்ம ஸ்பெஷல் ஆஃபரா உங்களுக்காக கிடைச்சிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அவ்வளவு கிராண்டான லுக்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு மக்களே. அண்ட் இந்த பேட்டர்ன் பாருங்க. சோ இதோட நெக் பேட்டர்ன் ஆகட்டும் அவ்வளவு எலிகண்டா சூப்பரா உங்களுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. So blue with pink colour combination அல்டிமேட்டா இருக்கு மக்களே, அவ்வளவு சூப்பரா இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி ஒரு ஹெவியான கிராண்ட் அனார்கலிஸ் கூட இந்த டைம் ஜஸ்ட் 299 ரூபாய்க்கு நம்ம வியூவர்ஸ் அடிக்கடி கேட்டுட்டு இருந்த இந்த ஆஃபர் உங்களுக்காக திரும்பி ரிப்பீட் ஆயிருக்கு. சோ இதே ஆஃபர் திரும்பி எப்ப வரும்னு தெரியாது. சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஜான் 5 வரைக்கும் மட்டும்தாங்க. ஜஸ்ட் ஒன் வீக் ஆஃபரா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க பார்க்க போறீங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இதே 250 ரூபாய் ஆஃபர்ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. சோ அடுத்து வந்து நான் வியர் பண்ணிருக்க மாதிரி ரொம்ப ஃப்ளோரல் லென்த்ல இருக்கக்கூடிய ஃபுல் ஜார்ஜெட் அனார்கலி வித் வந்து சூப்பர் சீக்வன்ஸான ஒரு ஷல்வாரோட கிடைச்சிட்டு இருக்கு. இதுவுமே 299 ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் ஆன்லைன் ஷாப்பிங்ல நீங்க தாராளமா 600 அபோவ் தான் வாங்கியிருப்பீங்க. பட் நம்ம VR ஃபேஷன்ல ஆஃபருக்கு மேல ஆஃபர், அடிதோலான பொங்கல் ஆஃபர் தான் இந்த மாதிரி ஜஸ்ட் 299 ரூபாய்க்கு வித் ஷல்வாரோட அவைலபிளா இருக்கு மக்களே. அண்ட் இதோட சைசஸ் வந்து சொல்லி ஆகணுங்க.
So L, XL, double XL, triple XL வரைக்கும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ ட்ரிபிள் எக்ஸ்எல் இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கதே பாத்தீங்கன்னா ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸ் தான். அவ்வளோ ஃபிளாரல் லென்த், அவ்வளோ சூப்பர்பான ஒரு கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னா நீங்க டைரக்டா தான் வந்து விசிட் பண்ற மாதிரி இருக்கும். So VR fashion online purchase கிடையாது, டைரக்ட் விசிட் ஒன்லி தான். ஸோ எவ்வளவு அழகா இருக்குல்ல. ஸோ ஃபிளாரல் லென்த்தான டிசைன்ஸ் அந்த மாதிரி உங்களுக்கு குர்தாஸ் எல்லாமே வந்து நீங்க ட்ரெடிஷ்னல் வியர்ஸ்க்கு ஆகட்டும், வெளியில ஆகட்டும், அண்ட் கெட் டுகெதர் பார்ட்டி எதுக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு அழகான சீக்வன்ஸ்ல உங்களுக்கு செட் ஆகும்.
ஸோ இந்த பொங்கலுக்காகவே ஜஸ்ட் 299க்கு இந்த மாதிரி மல்டி கலர் காம்பினேஷன்ல இருக்கக்கூடிய சூப்பர் ஹெவி கவுன்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாமே ஒரு கிராண்ட் கலெக்ஷனுங்க. இந்த கலர்ஸ்லாம் பாருங்க, அவ்வளோ அழகா blue with pink colour and green colour காம்போல அவ்வளோ பிளசண்டான ஒரு கலர் காம்போல ஒரு சூப்பரான கிராண்ட் ஹெவி ட்ரெஸ்ஸஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த கலர் காம்போலாம் அவ்வளோ ஒரு யூனிக்கான கலர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே ஜஸ்ட் 299 மட்டும்தாங்க. அண்ட் இது பார்த்தீங்கன்னா ஜனவரி 5ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் ஒன் வீக் ஆஃபரா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷனா இருக்கு. ஸோ இதோட இந்த பிரிண்ட் ஒர்க்லாம் பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. அண்ட் இந்த ட்ரெஸ் பாருங்க. ஸோ இது வந்து இன்னொரு சட்டில் கலர் காம்போல வந்து ஒரு சூப்பரான ஒரு வெஸ்டர்ன் கவுன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுலயே வந்து நம்மள்ட்ட பேஸ்டல் கிரீன் கலர்லயுமே வந்து ரொம்ப அழகா பெல்ட் எல்லாம் கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இது நம்ம விஆர் ஃபேஷன்ஸ்ல ஓப்பன் சேலஞ்ச்னே சொல்லலாம் மக்களே. ஸோ இது பாருங்க, ஒரு ஃபாயில் பிரிண்ட்ல வந்து ஒரு சூப்பர்வான ஒரு ஃபுல் மேக்ஸி. ஸோ இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து பெரிய பெரிய மால்ஸ்ல பிராண்டட் ஷோரூம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா 700க்கு மேல தாங்க இருக்கும். பட் இங்க நம்ம ஜஸ்ட் 299க்கு கொடுத்துட்டு இருக்கோம். சேலஞ்சிங் ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு வந்து நிறைய பேர் ட்ரெஸ்ஸஸ் இல்லையா விஆர் ஃபேஷன்ஸ்லன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்காகவே வந்து இந்த வாட்டி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸை இறக்கியிருக்கோம் மக்களே. ஸோ 8ல இருந்து 16 வயசுக்குரிய இருக்க கேர்ள்ஸுக்கான ட்ரெஸ்ஸஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுவுமே வந்து இந்த பொங்கலுக்காக இந்த கிராண்ட் கலெக்ஷன்ஸை வந்து இறக்கியிருக்காங்க. எக்கச்சக்கமான கலர்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட்ஸ்ல வந்து ஒரு சூப்பர்வான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து அவ்வளோ அட்டகாசமா இருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்குது. நல்ல ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ல இந்த பேட்ச் ஒர்க் ஆகட்டும், இந்த பிரிண்ட் ஒர்க் ஆகட்டும், எல்லாமே அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு. சொல்லியே ஆகணும், இதோட குவாலிட்டி வந்து கண்டிப்பா நீங்க நேர்ல வந்து டச் பண்ணி ஃபீல் பண்ணா மட்டும்தான் தெரியும். அவ்வளோ ஒரு பிராண்டட் குவாலிட்டியில நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அண்ட் டிசைன்ஸ் இதெல்லாம் பாருங்க, ரெண்டு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் நான் இப்ப காமிச்சிட்டு இருக்கேன். இதுலயே வந்து நீங்க நிறைய கலர் ஆப்ஷன்ஸ்மே இருக்கு, கலர்ஸ்ல எடுத்துக்கலாம். அண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் நம்ம வீட்டு குட்டி கேர்ள்ஸ்க்கு இந்த வாட்டி வந்திருக்கு. அண்ட் இதுவுமே வந்து வெறும் 299 ரூபாய்க்கு நம்ம விஆர் ஃபேஷன்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
சோ அது மட்டும் இல்ல, உங்களுக்கு வந்து மாம் அண்ட் டாட்டர் கோல் அந்த மாதிரி நீங்க பண்றீங்க அப்படின்னாலும் நம்ம விஆர் ஃபேஷன்ல இந்த டைம் பொங்கலுக்காக நீங்க எடுத்துக்கலாம். சோ இதே மாதிரி உங்களுக்கு பெரியவங்களுக்கும் இருக்குது. அண்ட் வந்து குட்டீஸ்க்கு, அதாவது 8 வயசுல இருந்து 16 வயசு போடக்கூடிய எல்லா குட்டீஸ்க்குமே இந்த மாதிரி ஹெவி கிராண்டான ஃபாயில் பிரிண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு கவுன் கூட அவைலபிளா இருக்கு மக்களே. சோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் செம்ம இல்ல. சோ இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா ஜான் 5 வரைக்கும், ஜஸ்ட் ஒன் வீக் வரைக்கும் மட்டும் தான் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. சோ நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்த இந்த ஒரு ஆஃபர் மறுபடியும் எப்ப வரும்னு நிஜமாவே தெரியாது. சோ இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க 5 டேஸ்க்கு. இதெல்லாம் வேற லெவல், ரொம்ப அல்டிமேட்டா ஒரு கிளாத் குவாலிட்டி அழகா கொடுத்திருக்காங்க. ஸோ கிளாத் குவாலிட்டி சீரியஸ்லி சொல்றேன், நல்லா தொட்டு பார்த்து நான் வாங்கிட்டு இருக்கேன். நான் ஆல்ரெடியும் வாங்கியிருக்கேன். ஸோ வந்து தாராளமா பை பண்ணலாம். அண்ட் எஸ், ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து டைரக்ட் விசிட் ஒன்லி தானே, ஆன்லைன் பர்ச்சேஸ் கூட கிடையாது. நீங்க நேர்ல வந்தீங்கன்னா கூட என்ன மாதிரி கிளாத் குவாலிட்டி, ஏன் இந்த பொண்ணு இப்படி சொல்லுது அப்படின்னு கூட நீங்க பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ ஃபாயில் பிரிண்ட்லேயே இருக்குது. இந்த மாதிரி வந்து சில்க் மெட்டீரியலையும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு.